Welcome to spice mix samayal. இன்றைக்கி வந்து தாமரை விதையும் வெல்லத்தையும் வச்சு இது போல் ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் செஞ்சுருக்கேன். இது ரொம்பவே நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும், மாத கணக்கு வச்சு சாப்பிட முடியும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாணலில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நெய், நெய்யில் நூறு கிராம் அளவுக்கு இந்த மக்கானா, அதாவது தாமரை விதையை சேர்த்து நல்லா வறுத்து விட்டுக்கலாம். இந்த விதையில இது போல் கருப்பாக இருந்தால் அதை எடுத்துகிட்டு திருப்பி அதை யூஸ் பண்ணலாம். அந்த விதையோட தோல் பகுதி தான் அது. இதை பார்த்து பயந்துட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இதை தூக்கி தூக்கி போட்டுருவாங்க. அப்படி போட்டிங்கன்னா அது வேஸ்ட்டாக தான் போகும். அதை யூஸ் பண்ணலாம். அதை இது மாதிரி கை விடாமல் பக்கத்துலேயே இருந்து நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இங்கே பாருங்கள் எவ்வளோ கிறிஸ்பியாக இருக்குது. இதான் பதம். வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதே வாணலில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய், நெய் கொஞ்சம் மெல்ட் ஆனதுக்கப்புறம் வெல்லம், வெல்லம் வந்து இரநூத்தம்பது கிராம், நூறு கிராமுக்கு வந்து இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு நான் வெல்லம் எடுத்திருக்கேன் இன்றைக்கி. வெல்லத்தை நெய்யில் இந்த மாதிரி சேர்த்து இந்த மாதிரி கிண்டிக்கிட்டே இருந்தீங்கன்னா தன்னால் கரைஞ்சிரும். அது தண்ணிலாம் ஊற்றலை நான். இப்படி செய்கிறப்ப அந்த ஈரப்பதம் இல்லாத இருக்கிறதுனால அந்த மாதிரி அந்த மக்கானா வச்சு சாப்பிடும்போது மாதக்கணக்காக வச்சுக்கலாம். அதை வீணாக போகாது, அந்த பிச்சு பிச்சுன்னு இருக்க தன்மையும் வராது. அதனால தான் நான் அப்படி செய்கிறேன். நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. பதம் பார்க்கலாம். இப்போ இங்கே பாருங்களேன், ஜவு மிட்டாய் பதத்தில் இருக்குது. இப்போ இன்னும் கொஞ்சம் முத்தி வரணும். நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கேன் நான், கைவிடாமல். சிம்மில் தான் வச்சுருக்கேன். இப்போ அரை ஸ்பூன் அளவுக்கு கருப்பு உப்பு, ஒன்றரை ஸ்பூன் அளவுக்கு எள் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். நாலுலேருந்து ஒரு அஞ்சே அஞ்சு மிளகை வந்து நல்லா அந்த மாதிரியே ஒன்றும் பாதியமாக உடச்சி எடுத்துகிட்டு வந்துருக்கேன், அதான் சேர்த்துருக்கேன். மிளகுத்தூள் போடுறப்ப ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப இனிப்பு இனிப்புன்னு இல்லாமல் மிளகுத்தூள் காரம் சேர்றப்ப சாப்பிட்றப்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு தடவை. இப்போ பதம் பார்க்கலாம். இங்கே பாருங்களேன், மு நல்லா முறுக்கு மாதிரி இருக்குது பாருங்கள். இதுதான் பதம், இதுதான் கரெக்டான பதம். இப்போ மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மக்கானா தாமரை விதையை வறுத்தெடுத்து வச்சுருந்தோம்ல, அதை எடுத்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த மாதிரி நல்லா கிண்டி விடுங்க. எல்லா விரையிலையும் அந்த வெள்ளைப்பாகு படணும். அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டேன். இப்போ ஒரு பிளேட்டில் எண்ணெயோ நெய்யோ எது எது இருந்தாலும் சரி அதை தடவிட்டு அந்த பிளேட்டில் இதை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுங்க. ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஆறட்டோன்னு இது மாதிரி தனித்தனியாக எடுத்து விட்ருங்க. இல்லைன்னா இது மாதிரி அப்படியே ஒரு அடை மாதிரியே ஒரே இதாக இருக்கும், ஒரே பாலாக இருக்கும். அப்படி இல்லை, இந்த மாதிரி தனித்தனியாக எடுத்திங்கன்னா ஒன்று ஒன்றா எடுத்து சாப்பிட்றதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி எடுத்துடலாம்.
ஆறட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்லா கலகலன்னு சவுண்டு கேட்கும். இப்படி இருந்தால் தான் பர்ஃபெக்டாக இருக்குன்னு அர்த்தம். சவுண்டு கேட்கல, நச்சு நச்சுன்னு ஒட்டுற மாதிரி இருந்ததுன்னா வீணாக போயிடும் சீக்கிரமாக. இங்கே பாருங்கள், இந்த விரை ஃபுல்லாக கோட்டாயிருக்கு வெள்ளத்தால். நல்லா கிறிஸ்பியாக இருக்குது. ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். மாதக்கணக்காக வச்சு சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள்.